ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளாட்டை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு சென்ட் ஃப்ளாட்டு. லொக்கேஷன் எங்கே வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி நேஷனல் ஹைவேல உங்களுக்கு எம்எஸ் யூனிவர்சிட்டிக்கு ஆப்போசிட்டில் யூனிவர்சிட்டி நகரில் தான் அந்த ஃப்ளாட் வந்து அமைஞ்சிருக்கு. நாலு சென்ட் வடக்கு பார்த்த ஃப்ளாட்டு. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வருது. வேணுங்கிறவங்க வீடியோவில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி தரோம். இது வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டு குடியேறதுக்குனாலும் சரி, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்குனாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ளாட்டை ஒட்டியே பார்த்திங்கன்னா ஒரு ரிங் ரோடு ப்ராஜெக்ட்டும் உங்களுக்கு வருது. இந்த ஃப்ளாட்டுக்கு ஒரு இந்த வீட்டை ஒரு ஃப்ளாட்டுக்கு அடுத்தால தான் ரிங் ரோடு வருது. அதனால் உங்களுக்கு ஃப்யூச்சரில் பெரிய அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த ஃப்ளாட் டீட்டெயிலாக ஃபுல்லாக நம்ம பார்ப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ் பிளாட் தவணை முறையிலையும் நம்மகிட்ட இருக்குது. ஒரு சென்ட் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா, ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா இந்த மாதிரி ரேட்லேயே உங்களுக்கு திருநெல்வேலி சரௌண்டிங்கில் உங்களுக்கு இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரோடு வந்து பார்த்திங்கன்னா தென்காசி ஹைவே. இது இதிலிருந்து பார்த்திங்கன்னா எம்எஸ் யூனிவர்சிட்டிக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த ஃப்ளாட் வந்து வருது. இந்த ஃப்ளாட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரிங் ரோடு ப்ராஜெக்ட் வந்து வருது. ரிங் ரோடு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மேற்கு புற வழிச்சாலை வந்து ஃபுல்லாக இடங்கள் எல்லாமே எடுத்து முடித்து வேலைகள் எல்லாமே உங்களுக்கு ரெடி ஆகிட்டு, இந்த ரோடும் பார்த்திங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் வேலைகள் எல்லாமே முடிஞ்சிட்டு தென்காசி மெயின் ரோடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே கடைகள் எல்லாமே இருந்ததெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்ருக்காங்க. ஃப்யூச்சரில் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா டெவலப்மெண்ட் ஆகி கடைகள் எல்லாமே உங்களுக்கு நிறைய வரும். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராணி அண்ணா காலேஜ் வருது, எம்எஸ் யூனிவர்சிட்டி வருது, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூல் எல்லாமே உங்களுக்கு நிறைய இருக்குது. பள்ளிவாசல் இருக்குது, கோயில் எல்லாமே உங்களுக்கு இந்த சரௌண்டிங்கில் இருக்கும். அப்புறம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா ராணி அண்ணா மகளிர் காலேஜ். இந்த காலேஜை தாண்டி தான் உங்களுக்கு எம்எஸ் யூனிவர்சிட்டி வரும். அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட் வந்து வருது. இந்த ஃப்ளாட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு சென்ட் ஃப்ளாட்டு. இந்த லேஅவுட்டில் ஃபுல்லாமே உங்களுக்கு நாலு சென்ட் ஃப்ளாட்டாக தான் போட்டிருந்தாங்க. நம்ம ஃப்ளாட்டை ஒட்டியே பார்த்திங்கன்னா வீடு இருக்கும். நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேறினாலும் நல்லாயிருக்கும். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நாலு சென்ட் ஃப்ளாட்டு வடக்கு பார்த்த ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. வேணுங்கிறவங்க வீடியோவில் ஒரு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி தரோம். இந்த ஃப்ளாட் சரௌண்டிங்கில் பார்த்திங்கன்னா வீடுகளும் உங்களுக்கு நிறைய இருக்குது. ஃப்ளாட்டை ஒட்டியே வந்து வீடு வருது. அதுக்கு ஆப்போசிட்லேயும் பார்த்திங்கன்னா வீடுகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் வீடு கட்டி குடியேறினாலும் சரி, உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்குனாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பார்த்திங்கன்னா நம்ம ரைட் சைட் ரைட் சைடில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் எம்எஸ் யூனிவர்சிட்டி. இதுக்கு பக்கத்தில் லெஃப்ட் சைடில் தான் இந்த ஃப்ளாட் வந்து வருது. பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வசந்த பவன் ஹோட்டலுக்கு பக்கத்து ரோடு தான் நம்ம போகக்கூடிய. இதுலேருந்து பார்த்திங்கன்னா எட்டாவது தெருவில் கரெக்டாக பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளாட் வந்து வருது. போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். இங்கே ரிங் ரோடு ப்ராஜெக்ட்டுக்கு நடக்கிறதுனால நிறைய வீடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலைகளை எங்கே எடுப்பாங்கன்னு தெரியாதனால உங்களுக்கு வேலைகள் எல்லாமே நடக்காமல் இருக்குது. இப்போ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடங்கள் எல்லாமே எடுத்து முடிச்சிட்டாங்க. அந்த வேலைகள் ஆரம்பித்தோன்னே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பெரிய அளவுக்கு உங்களுக்கு வீடுகள் பெரிய அளவுக்கு டெவலப் ஆகும். இந்த ஃப்ளாட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒட்டியே ஒரு ஃப்ளாட்டை ஒட்டியே உங்களுக்கு வந்து ரிங் ரோடு வந்து வருது. அந்த கல் எல்லாமே போட்டாங்க. நம்ம வீடியோவில் எல்லாமே காமிச்சிருப்போம். நம்ம இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீட்டுக்கு பக்கத்தில் தான் நம்ம ஃப்ளாட் வந்து வருது. வடக்கு பார்த்த ஃப்ளாட் இது. இந்த வீட்டுக்கு முன்ன மேல்புறம் தான் பார்த்திங்கன்னா ரிங் ரோடு வந்து வருது. அதுக்குள்ளே கல் எல்லாமே போட்டாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஃப்ளாட்டு தான் கரெக்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. நாலு சென்ட் ஃப்ளாட் இது.
ஃப்ளாட்டை ஒட்டியும் பார்த்திங்கன்னா வீடு இருக்குது. ஆப்போசிட்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு வீடு இருக்குது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு எப்போனாலுமே நீங்கள் சைட் விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். லொக்கேஷன் கேட்டால் கூட உங்களுக்கு அனுப்பி விட்றோம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா திருநெல்வேலி சர்க்கிளில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு நம்ம நிறைய ஃப்ளாட்டுகள் வச்சுருப்போம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு வாங்குறதா இருந்தால் கூட அதுக்கும் நீங்கள் கால் பண்ணுங்கள். எனக்கு இங்கே உங்களுக்கு அவைலபிள் ஃப்ளாட் எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு அனுப்பி விட்றோம். அதே மாதிரி சைட் விசிட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாகன வசதியும் நம்ம ஏற்பாடு பண்ணி தரலாம். அதே மாதிரி கட்டி முடிக்கப்பட்ட புது வீடுகளும் பார்த்திங்கன்னா நிறைய நம்மகிட்ட இருக்கும். அப்புறம் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கல் தான் பார்த்திங்கன்னா ரிங் ரோடுக்கு வச்சிருக்கிற கல். இதிலேருந்து கரெக்டாக அந்த வீடு காம்பவுண்ட் இருக்குது பார்த்திங்கன்னா, காம்பவுண்டை ஒட்டி ஒரு கல் இருக்கும். இதுக்கு ரெண்டுக்கு இடையில தான் வந்து உங்களுக்கு அந்த ரிங் ரோடு வருது. இதுக்கு மேல் ப கீழ்ப்புறத்தில் தான் நம்ம ஃப்ளாட் வந்து வருது. அதனால் ஃப்யூச்சரில் நம்ம ஃப்ளாட் வாங்குறதுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.